இத ஓடுது பார், இதான் நான் சொன்ன புண்ணிய நதி.
ஆ,
இதுல குளிச்சேன்னா காக்காவை தின்ன தோஷம் போயிடும்.
இந்த ஆறை ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் திருப்பி விட்டா ஆறு போகம் விளையுமே. எவ்வளவு பெரிய நதி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் ஏன் சிட்டில தண்ணி லாரியை வச்சுக்கிட்டு குறுக்கு மறுக்கு ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
இந்த கூவம் ஆற்றின் துவக்கம்னு பார்த்தீங்கன்னா அது காவேரி பாக்கம் ஏரி தான். பாலாற்று தண்ணி தான் அந்த காவேரி பாக்கத்தை ரொப்புது, அங்கேருந்து தான் வருது. அதுலேருந்து பிரிஞ்சு இந்த பக்கம் போறது கூவம் ஆறு, அந்த பக்கம் போறது கொசஸ்தலையாறு. இப்போ நம்ம கீழே போய் கொஞ்ச நேரத்துல இந்த தண்ணியை குடிச்சு Drink the Koovam Water Challenge ஒன்று பண்ணி காமிக்கிறோம் உங்களுக்கு. உண்மையாவே நாங்கள் குடிச்சே காமிக்கிறோம், வாயில கொப்பளிச்சு காமிக்கிறோம். அவ்வளோ பளிங்கு மேல தண்ணி. அதை நம்ம பார்ப்போம் அடுத்த விஷயமா. நான் இப்போ நிற்கிறது இது என்னப்பா ஆறு இவ்வளோ இவ்வளோ சுத்தமாக இருக்கு, நல்லா நிற்கிறாருன்னு பார்க்குறீங்களா? நிற்க மட்டும் இல்லைங்க, உண்மையாகவே நல்லா இருக்கு. குடிக்கிற தண்ணி மாதிரியே தான் இருக்கு. நம்ம வந்து ஆற்றுல வந்து இறங்கி குடிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும் இதோட சுவை. நல்ல ஆறு, ரொம்ப வளமாக போயிட்டு இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இதுதான் கூவம் ஆறு. நான் நிற்கிறேன் பாருங்க, இப்போ எடுக்கிறோமே, இதுதான் கூவம் ஆறு. இதுதான் கேசவரம் அணை இருக்கு இந்த பக்கம். அந்த பக்கம் வந்து கொசஸ்தலையாரா போயிட்டு இருக்கு. இப்போ நான் வந்து கையில T D S meter வச்சுட்டு இருக்கேன். நம்மளாம் வந்து ஆக்வாஃபினா இதை வா எல்லாம் வாங்கி குடிக்கிறோம். அவங்க என்ன பண்றாங்க, T D S reduce பண்ணி காமிக்கிறாங்க. நம்ம ஊர்ல போர் போட்டாலே எவ்வளோ இருக்குன்னு தெரியும். வீட்டிலலாம் கூட வச்சுருக்கோம் நம்ம, பியூ பியூரிட்டா பியூரிட்டா அது இதுன்னெலாம் வச்சுருக்கோம். இங்கே இப்போ டிடிஎஸ்ஸை நம்ம செக் பண்ணலாம், கூவமாற்றில் எவ்வளோ T D S இருக்கிறது. அப்புறம் அந்த கதையை நம்ம சொல்லுவோம். இப்போ நம்ம டைரெக்டாகவே இந்த T D S எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். அது பேர் என்ன, டோட்டல் டிசால்வ்டு சாலிட்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம்.
சாலிட்.
நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா எட்நூறு தொள்ளாயிரம்லாம் இருக்குப்பா. இங்கே எவ்வளோ இருக்குன்னு அழுத்துறேன். இதுதான் கூவத்தோட டிடிஎஸ்பா. இது வந்து கேசவரம் அணைக்கட்டில் கூவத்தின் T D S ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. இப்போ ஐநூற்றி இருபத்தி ரெண்டு டிடிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ஒரு ரீசனபிளி ஹெல்த்தி தான் சொல்லலாம். ஆற்றில் வந்து நேராகவே எடுக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லாததான். நீங்கள் போய் கூகுள்லாம் பார்த்துக்கலாம்.
திருவள்ளூரில் Manavalanagar சைடில் கிரவுண்ட் வாட்டரோட டிடிஎஸ்ஏ அறநூற்றி எழுபது கிட்ட வருது, எண்பது கிட்ட வருது.
எண்பது கிட்ட எட்நூறு கிட்ட போயாச்சு. மணவாள நகரில் நம்ம எடுக்கிற T D S வந்து நம்ம நண்பர் அரவிந்த் சொல்கிற மாதிரி எட்நூறு கிட்ட போயிடுச்சு நம்ம வீட்லேயே. இது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபதுல தெளிந்த நீராக கூவம் வந்துட்டு இருக்கு. இதில் நம்ம கண்டிப்பாக குளிக்கலாம், மற்ற பயன்பாடுகள்லாம் பண்ணலாம். ஐநூறு வயலும் அலோடு எனக்கு தெரிஞ்ச வயலும் நீங்கள் போய் கூகுளில் பார்த்தாலே தெரியும். ஓகே, நான் அது பா நீங்களே பார்த்துக்குங்க, வெரிஃபை பண்ணிக்கங்க. விஷயம் என்னென்னா, இந்த தெளிந்த கூவமாறு, இந்த தெளிந்த நீர், உயிர் நீர், இதுதான் நம்ம மணவாள நகருக்கு வருது. நம்ம அதை காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை. இது பாலாத்து தண்ணி பளிங்கு போல இருக்கு.
இது வந்து நம்ம கிரா நம்ம கிரவுண்ட் வாட்டர்லேயே கிடையாது. அவ்வளோ தூய்மையாக பளிங்கு போல வர கூவம் நதி, பாலாற்று நதி. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா அவ்வளோ ஒரு மனசு ஆற்றாமை. ஏன்னா இந்த நதியை நம்ம Manavalanagar ஒண்டிக்குப்பம் அந்த பகுதியில் தடுப்பணையில் விட்டு இந்த பக்கம் திருவள்ளூர்லேருந்து காவா விடுறோம், அந்த பக்கம் நம்ம திருவள்ளூர் நகராட்சியிலேருந்து கழிவு நீரை விட்டு பாழ் பண்ணுறோம். இந்த நதியை நம்ம காப்பது நம்ம கடமை. மீண்டும் நம்மளோட பயணத்தை இதோட மூலத்துக்கே போவோம், காவேரி பாக்கத்துக்கே ஒரு முறை. இப்போ மழை வருது, எல்லாம் நல்ல விஷயம், இவ்வளோ இயற்கையாக இருக்குது. நீங்களும் உங்கள் ஃபேமிலியை கூட்டிகிட்டு வாங்க, கூவம் நதியை காமிங்க, சுற்றுப்புறத்தில் இருக்கிற சிவாலயங்களை காமிங்க. இது வந்து நல்ல விஷயமா இருக்கும், மக்களுக்கும் பெரிய விழிப்புணர்வு வரும். நன்றி.